வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம திருவள்ளுவருடைய திருக்குறளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று ஆகச் சிறந்த அதிகாரங்களில் ஒண்ணு வான் சிறப்பு. அந்த வான் சிறப்பை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல அவர் சொல்றாரு பாருங்க, என்னங்க அப்படி சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரும் பாற்று அப்படின்றார். என்ன ஐயா ஒண்ணுமே புரியலையே, என்னங்க சொல்றாரு அவரு? இந்த உலகத்துல மழைதான் எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு அத்தியாவசியமாக இருக்கிறது. அந்த மழை எப்படி இருக்கிறது? அதுவே தாகம் தீர்க்கும் தண்ணீராகவும் இருக்கிறது. உணவுக்கு வழங்கக்கூடிய உணவை உருவாக்குவதற்கும் அது நீராக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மழை இந்த உலகிற்கு அமிர்தம் அப்படின்னு சொல்றாருங்க. என்ன அற்புதம் பாருங்க, சொல்றாரு பாருங்க. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரும் பாற்று அப்படின்றார். இதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி புரிய வைங்க. நீரை வீணாக்காமல் இந்த உலகத்துல நம்ம அதை நீரை சேமிப்பது எப்படி அப்படின்னு உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அந்த தண்ணீர் எந்த நம்ம சொல்லலாம் கெமிக்கல் ரியாக்ஷனை சொல்றோம், ஹெச் டூ ஓ நீர்னு சொல்றோம். ஆனா அந்த ஹெச் டூ ஓவை சேர்ந்தா தண்ணி நம்மளால கிடைக்கவே முடியாது, உருவாக்கவே முடியாது. ஆக நம்ம நீரை வீணாக்காமல் நாம் தொடர்ந்து அதை எப்படி பாதுகாப்பது என்று நாம் மக்களுக்கு, குழந்தைகளுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். மீண்டும் ஒரு சந்திப்புல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா.